நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வெங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்திநாத் யாத்ரா, அதுல முக்திநாத்தை பத்தி நாம பார்த்தோம். கொஞ்சம் டீட்டெயிலா சாளக்ராமம், அந்த இடம் வந்து திரு சாளக்ராமம் என்ற 108 திவ்யதேசங்கள் ஒன்றாக அந்த பெருமாளுடைய டீட்டெயில்ஸ் நாம பார்க்கலாம். ஏன்னா அந்த கண்டகி நதி அப்படிங்கிறது சாலக்கிராமங்கள்ல அதிகமாக கிடைக்கக்கூடிய கண்டகி நதி. அதனாலதான் அதற்கு பேரே திரு சாலக்கிராமம்னு பேரு. பகவான் மகாவிஷ்ணு மூர்த்தியாக, அதாவது ஸ்ரீமூர்த்தி அப்படிங்கிற பேர்லயே வடக்கு நோக்கி நின்ற கோலம் திவ்யதேசமாக இருக்கு. பக்கத்துல ஸ்ரீதேவி நாச்சியார் கோயில். ரொம்ப சின்ன கோவில் தான். மலையேறி போனோம்னா அந்த மலை வந்து மலைகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன திட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த இடத்துல ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. அந்த கோவில் விசேஷம்னா 108 திவ்ய தேசங்களுடைய புஷ்கரணி தீர்த்தத்தை ஆவாகனம் பண்ணி அந்த புஷ்கரணி தீர்த்தத்தை நாம குளிக்கணும். 106 தீர்த்தங்களும் பிளஸ் 2 குண்டங்கள், பாவகுண்டம் புண்ணியகுண்டம்னு 108 தீர்த்தங்களையும் தீர்த்தாமாடி ஏந்து வர்றது அப்படிங்கிறது, தீர்த்தமாடிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. தீர்த்தமாடிட்டு உடைய சேஞ்ச் பண்ணிட்டு பெருமாளை தரிசிக்கிறதுக்கு போனா அந்த மூர்த்தி ரொம்ப சின்ன மூர்த்தி தான். இடமே 10க்கு 10 தான் இருக்கும் கோவிலே. அதுல கதவை திறந்த உடனே மூர்த்தி தான் நம்மளுக்கு தெரியற. அந்த தீர்த்தம் அங்க இருக்கக்கூடியது சக்கர தீர்த்தம். பக்கத்திலேயே கண்டகி நதி ஓடுறதுனால கண்டகி நதி. விமானம் கனக விமானம். ருத்ரனுக்கும் கண்டகைக்கும் பிரம்மனுக்கும் பல தேவர்களுக்கும் காட்சி தந்த இடம். பெரியாழ்வாராலும் திருமங்கையாழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இடம். சாளக்ராமம் அப்படிங்கிற விஷயம் ஒவ்வொருத்தருடைய வைஷ்ணவர், அதாவது விஷ்ணுவனுடைய பிரதிபிம்பமாக சொல்லப்படக்கூடியது. விஷ்ணுவே ஆஹ்வானம் செஞ்சதாக சாலக்கிராமங்கள் நிறைய இருக்கு. இன்னைக்கு நிறைய கிடைக்கிறது, நிறைய அது டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல நிறைய கிடைக்கிறது. இப்போ சில நதி துவாரங்கள் எல்லாம் கூட, அதாவது நம்ம கீழே இறங்கி வச்சு அந்த கண்டகி நதியோட சாலக்கிராமம் கிடைக்கும்னு சொல்லிக்கிறார். எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. அந்த ஆழ்வார் சொல்லச்சு சாளக்ராமம் அடை நெஞ்சே அப்படின்னு ரொம்ப தான் உகந்த ஊரெல்லாம் தன் தாழ் பாடி அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். அந்த இடம் பார்க்கறதுக்கு, பெருமாளை சேவிக்கிறதுக்கு, பெருமாளுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு. ஏன்னா அங்க உள்ள போன உடனே சின்ன இடம்ங்கிறதுனால நாங்க போச்சு ஒரு மகளிர் தான் அந்த இடத்துல உள்ளுக்குள்ள சாங்டம் சாங்டோரிகளை உள்ளுக்குள்ள உட்கார்ந்தா நம்ம எடுத்து போன பிரசாதங்களை அவகிட்ட கொடுத்து பெருமாளுக்கு அனுகிரகம் சொல்லி பெருமாள்கிட்ட இருந்து அனுகிரகத்தை வாங்கிட்டோம். அந்த இடத்துல தீபாராதனை செய்யறது ரொம்ப ஃபேமஸான இது. ரொம்ப குறைச்சலான கூட்டம் அப்படிங்கிறதுனால ரொம்ப விசாரிச்சு விசாரிச்சு எங்கேருந்து வந்திருக்கேள் அப்படின்ட்டு விசாரிச்சு நின்று நிதானமா எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த இடத்தினுடைய விசேஷங்களை அவ சொல்றா. நம்ம பெருமாளை சேவிச்சுட்டு பிராகாரத்தை சுத்தி வரலாம். சின்ன பிராகாரம்ங்கிறதுனால ஒரு 4லேருந்து 8 சுத்து வர்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. திரும்ப திரும்ப சேவிச்சோம். அந்த கண்டகி நதி ரொம்ப அருமையான நதியாக விளங்கக்கூடியது. அதனுடைய தீர்த்தத்துல இருக்கிறதுனால சாளக்ராமம் முக்திநாத் முக்தி தரக்கூடிய மூர்த்தி பெருமாளாக பகவான் அங்க எழுந்தருளியிருக்கார். இதை முடிச்சுண்டு நாம வந்து சாலக்கிராமத்தை சேவிச்சுட்டு கீழே இறங்கி, கீழே இறங்கி வர வழியில அந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கு. ஜாம்சம்லேருந்து எல்லாமே ஜாம்சம்லேருந்து தான் மேலே போய் ஆகணும். ஒரே ஒரு ஸ்ட்ரீட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கலாமே அந்த இடத்துல. அந்த இடத்துல பல விஷயங்கள் கிடைக்கிறது நம்மளுக்கு, சின்ன சின்ன அரிதான பொருள்கள்லாம் கிடைக்கிறது. சாலக்கிராமம் அங்கேயே வாங்கிக்கிறதும் பெட்டரா இருக்கும். அதை விட்டு நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நேர திரும்பி ஜாம்சம் வந்தாதான், ஏன்னா மலைகளுக்கு நடுவுல அந்த கண்டகி நதிக்கு நடுவுல இருக்கக்கூடிய சின்ன கிராமமாக இந்த சாளக்ராமம் என்ற முக்திநாத் வழங்குகிறது. இதை முடிச்சுன்னு நம்ம வந்து பஸ்ஸில், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பஸ்ஸில் பொகாரா வந்து ரீச் ஆனோம். பொகாரா ஈவினிங் ஒரு 7 மணிக்கு ரீச் ஆகிட்டோம். அடுத்த நாள் கார்த்தால குளிச்சு பெருமாள் சேவிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய திவ்யதேசங்களை பார்க்கணுங்கிற கோவில்களை பார்க்கணும் அப்படின்னு கிளம்பினோம். டிஃபனை முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சு நாங்கள் இங்கேருந்து கிளம்பினா அந்த அந்த இடத்துலயே நம்ம ஸ்டே பண்ணிருக்கிற இடத்துலயே நிறைய ஷாப்பிங்க்கு வசதிகள் நிறைய இருக்கு. பொக்காராலேருந்து நம்ம வந்து நேபால் கிளம்பினோம். நேபால் கிளம்புறதுக்கு முன்னாடி பொக்காரால 2 இடங்கள் பார்த்துட்டு போகலாம். 2 இடங்கள்னு சொல்றதை விட 2 கோவில்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கக்கூடியது, கட்டாயம் தரிசனம் செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த 2 இடங்களை முக்கியமா பார்த்தோம், 2 கோயில்களை பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கேதாரீஸ்வர் மந்திர் அப்படின்னு. கேதாரீஸ்வர் மந்திர்னா கேதார்நாத்ல எப்படி ஈஸ்வர்ஜி இருக்காரோ அதே மாதிரி இங்க இருக்கார். உள்ள நுழைஞ்ச உடனே எதிர இருக்கிறது கேதாரீஸ்வர் இருந்தாலுமே நுழைஞ்ச உடனே மகாவிஷ்ணுவும் கருடனுடைய அனுகிரகத்தோட மகாவிஷ்ணு, இந்த பக்கம் கருடன், அதற்கு அடுத்தது விநாயகர். இதை முடித்து நம்ம வந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 108 லிங்கங்கள் வச்சிருக்கா. இந்த லிங்கங்களை தரிசனம் பண்ணிட்டு அந்த பக்கம் கேதார்நாத்ஜிய சேவிச்சோம். கேதார்நாத்ல எப்படி சிவஜி இருப்பாரோ அதே மாதிரி அந்த அமைப்போடையே இங்க இருக்கு. முன்னாடி சாங்டம் சாங்கோடைய அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்தூபி எல்லாமே அதே அமைப்பா இருக்கு. அந்த இன்னொரு விசேஷம் என்னன்னா அந்த இடம் ஒரு பாடசாலையா இருக்கு. நிறைய வித்தியார்த்திகள் பக்கத்துல இருக்கா. அது ஒரு பாடசாலையாகவும் மண்டபங்களும் இருக்கு. நிறைய ஹால் உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருக்கா. அந்த பசங்களும் நிறைய இங்க வந்து சர்வீஸும் செய்யறா. இந்த கேதார்நாத்ஜி முடிச்சுட்டு வெளியில வர்றதுக்கு முன்னாடி சர்வசக்தி ஆஞ்சநேயரை கட்டாயம் தரிசனம் பண்ணணும். சர்வ சித்தி ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு அங்க புறாக்கள் நிறைய இருக்கு, கீழேயே நிறைய பார்க்கலாம். அந்த புறாக்களை எல்லாம் அனுபவிச்சுட்டு சிவஜியனுடைய அனுகிரகம், பெருமாளுடைய அனுகிரகம், எங்க போனாலுமே நார்த் இந்தியாலையும் சரி இப்போ சவுத் இந்தியாலையும் அப்படிதான் இருக்கு. எல்லாருமே பேக்கேஜ் மாதிரி கொடுக்குறா இல்லையா? பெருமாள் கோயில்னாலும் சிவன் கோயில்னாலும் பெருமாளும் சிவனும் ஆஞ்சநேயரும் அம்பாளும். அங்கே அம்பாள் சன்னதியும் இருக்கு, அம்பாளும் தனி சன்னதி அம்பாள், அதே மாதிரி விநாயகர், முருகன், இப்படி எல்லா சந்நிதிகளும் நமக்கு இருக்கு. எல்லா கிட்டேருந்தும் தரிசனம் பண்ணி அவளுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியில வந்தோம். வெளியில வந்து அதே வேன்ல எங்க பஸ்ஸில், சாரி எல்லாரும் ஒரே பஸ்ஸில் தானே போனோம். ஏன்னா அவன் பஸ்ஸில் இந்த இன்னொரு இடம் போனால் இன்னொரு இடம் அழைச்சின்னு போனது வந்து விந்தியவாசினி மந்திர் அப்படின்னு. விந்தியவாசினி அப்படிங்கிறது விந்தியவாசினி மந்திர் ஒரு சின்ன மலை, ஒரு 60-70 படி இருக்கக்கூடிய இடமாக இந்த விந்தியவாசினி மந்திர் இருக்கு. அம்பாளுடைய திருத்தலமாக இருக்கு. 70 வயசுக்கு மேல இருக்கிறவாளுக்கு லிஃப்ட் வச்சிருக்கா. ஆனா நீ have to produce the identity card, அதை காட்டினாதான் லிஃப்ட்ல போக முடியும் 70 வயசுக்கு மேல. இல்லாத படி சின்ன படி தான், ஒரு 60 படி தான் இருக்கு, அதுல ஏறி போகலாம். ஏறி போனா அந்த விந்தியவாசினி அப்படிங்கிறவோ ரொம்ப அம்பாள் சக்தி பீடமா இருக்கு. சிங்கத்தினுடைய இதுவோட ஃப்ரண்ட்ல சிங்கங்களோட சாங்டம் சாங்டோரியம், அந்த இடத்துல பூஜாரி நம்முடைய இவர் உட்கார்ந்து அனுகிரகம் பண்றது பகவானுடைய அனுகிரகத்தோட இல்லை. அங்க அதற்கு முன்னாடி பல சந்நிதிகள் இருக்கு. அந்த இடத்துலயும் பல சந்நிதிகள் இருக்கு. விநாயகர் சந்நிதியில ஆரம்பிச்சு ஆஞ்சநேயர் சந்நிதி, எதிர வந்தோம்னா சீதாராம், ராதே கிருஷ்ணா, லக்ஷ்மி நாராயண் சந்நிதிகள் மூணும் இருக்கு. இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் தூரம் சுத்தி வந்தோம்னா சிவ்ஜி அம்பாள் சந்நிதி இருக்கு. இதையெல்லாம் முடிச்சுட்டு அந்த இடம் ரொம்ப மலைப்பாங்கான இடம்ன்றதுனால கீழே இருக்கிற டவுனை ஃபுல்லா சுத்தி பார்க்கறதுக்கு நம்மளால ஈஸியா பார்க்க முடியுது. சிறு குன்று, அந்த குன்று மட்டும் இப்போ சில இடத்துல நம்ம மெட்ராஸ்ல ரெண்டு மூணு இடங்கள் அந்த மாதிரி இருக்கு. சின்ன குன்று, குன்றூர் இல்லையா, அந்த மாதிரி குன்றத்தூர் மாதிரி இடங்கள்ல மேலே போனோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த மலை இருக்கு. அம்பாள் வாசம் செய்யற இடம். அதை விட்டு நல்ல அந்த இடத்துல கேமரா எடுத்துக்கலாம். அம்பாளை மட்டும் கேமரா எடுக்கக்கூடாது, போட்டோ எடுக்கக்கூடாது. மற்ற இடங்களை போட்டோ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சுத்தி நல்ல எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு கீழே இறங்கி வரைச்சி ஒரு விசேஷமான திங் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்றதுக்கு அலோவ் பண்ண கிட்டத்தட்ட 1-1.5 மணி நேரம் பர்ச்சேஸுக்கு செலவழிச்சோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த இடங்க நடந்து வர இடத்துல ஒரு 2-3 கடைகள் தான் இருக்கு. பட் வெரி ரீசனபிளா இருக்கு. எல்லாரும் மாலைகள் வாங்குறதுக்கு, மணிகள் வாங்குறதுக்கு, அங்க கிடைக்கக்கூடிய சில விசேஷமான திங்ஸ் அது அங்கதான் கிடைக்கும், நேபாளில் கிடைக்கும். ரதர் பொகாரா வந்து நேபாளை விட நீட்டா இருக்கு, சிட்டி அகலமா இருக்கு, பெருசா இருக்கு. நாங்க தங்கின இடமும் சரி, ஏர்போர்ட்டும் சரி, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் திரும்பி போச்சு. இந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கு. நேபாள் காத்மாண்டு விட பொகாரா வந்து இன்னும் நீட்டாகவும் அழகாகவும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப குளு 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 குளுன்னு இருக்கு, சிட்டியே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த இடத்துல பர்ச்சேசிங்க்கு கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 மணி நேரம் ஆயிடுது. எல்லாருமே நல்லா பர்ச்சேஸ் பண்ணாங்க. 2-3 கடைகள் தான் நான் கூட அந்த இடத்துல ரொம்ப ரீசனபிளா இருக்கு ப்ரைஸிங். இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் பார்கெயின் பண்ண தான் பண்ணணும். ரீசனபிளா இருக்கு. அந்த பர்ச்சேஸை நிதானமாக பர்ச்சேஸை முடிச்சுட்டு தான் அதற்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டு நாங்கள் பொக்காரா விட்டு கிளம்பினோம். சில பேர் பொக்காரா டு காத்மாண்டு ஃப்ளைட்ல போகணும் அப்படிங்கிறதுனால அவளையும் அழிச்சின்னு போய் நம்ம பஸ்லேயே வந்திருந்தா எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணாங்க. 19% சொல்ல மாட்டேன், 100% சொல்லுவேன். பர்ச்சேஸ் பண்ணிட்டு காத்மாண்டு போகிறதுக்காக இருந்தவாளை ஏர்போர்ட்ல, பொகாரா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல கொண்டு போய் அவர் உள்ள ராகவன் அழிச்சின்னு போய் எல்லாருக்கும் டிக்கெட்டை வாங்கி கையில கொடுத்துட்டு வெளியில வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த ஏர்போர்ட் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த ஏர்போர்ட்டையும் ரொம்ப கிளீன் அண்ட் நீட் அப்படின்னு சொல்லலாம். அதை முடிச்சுட்டு நம்ம மிச்சம் இருந்தவாளை பஸ்ல கிளம்பினோம். பொகாரா டு நேபால், அது காத்மாண்டு பஸ்ல கிளம்பினோம். பஸ்ல கிளம்பி வர்றது கொஞ்சம், ஏன்னா ரோடு வந்து மட்டி ரோடு, மலை பிரதேசம், அந்த மலையும் மண் நிறைந்த மலை, மழை காலத்து, ரொம்ப மழை காலத்துல வந்தோம்னா கஷ்டம்தான் அந்த இடம்லாம். பொக்காரா விட்டு ஜாம்சம் போறதா இருந்தாலும் சரி, பொக்காரா விட்டு நேபாள் போறதா இருந்தாலும் ரொம்ப சாகசங்கள் பண்ணி தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நிதானமாக செய்யக்கூடிய, எடுத்துக்கொள்ளக்கூடியது. அங்கங்க நிறைய கவர்மெண்ட் எய்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அவெல்லாம் உடனே உடனே கிளியர் பண்ணிட்டு இருக்கு. அதனால எங்களுக்கு அதிகமாக சிரமம் தெரியாத காத்மாண்டுவை நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். காத்மாண்டுவை ரீச் பண்ணச்சே அந்த உள்ளுக்குள்ள போகச்சே அந்த சிட்டி இல்லையா, அது வந்து ஒரு நாட்டினுடைய கேபிட்டல், நேபாளுடைய கேபிட்டல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. நிறைய டிராஃபிக் இருந்தது. அதனால நாங்கள் சிட்டிக்குள்ள போயும் ஹோட்டல் போறதுக்கு அங்கேருந்து 1 மணி நேரம் ஆயிடுத்து. ஹோட்டல் போய் ரீச் பண்ணோம், அப்பாடா அப்படின்னு ஆயிடுத்து. அங்க இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை பார்க்கணுங்கிற கோவில்களை பார்க்கணும் அப்படின்னு கிளம்பினோம். டிஃபனை முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சு நாங்கள் இங்கேருந்து கிளம்பினா அந்த அந்த இடத்துலயே நம்ம ஸ்டே பண்ணிருக்கிற இடத்துலயே நிறைய ஷாப்பிங்க்கு வசதிகள் நிறைய இருக்கு. அங்கேயே ஷாப்பிங் பண்றவங்க பண்ணிக்கலாம். வெளியில போனாலும் பக்கத்துலயே அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாமே ஷாப்பிங் பண்ணக்கூடிய இடமா தான் இருக்கு. நம்ம ஸ்டே பண்ண இடம் நாராயணா அப்படின்னுட்டு அதை பக்கத்துல தான் கோவில்களும் இருக்கு. எதிரே இருக்கக்கூடியது பசுபதிநாத் டெம்பிள், கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கக்கூடியது முதல்ல நாங்கள் போட்டது ஒரு 3 கோயில்கள் பார்த்தோம். பாலாஜி மந்திர் அப்படின்னுட்டு.
பாலாஜி மந்திர் அப்படிங்கிறது வெங்கடேச பெருமாள் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல அந்த வெங்கடேச பெருமாளுடைய அனுகிரகம், பத்மாவதி தேவியினுடைய அனுகிரகம். பக்கத்துல அந்த இடத்துல ஒரு பாடசாலை இருக்கு, மாணாக்கர்கள் படிச்சுன்னு வித்தியார்த்திகள் இருக்கா. அந்த வித்தியார்த்திகளுடைய ஸ்லோகம் சொல்றதோ சுக்தங்கள் சொல்றதோ ரொம்ப நல்லா இருக்கு.
नारायण समाश्रितां
दारिद्र्यध्वंसिनीं देवीं सर्वोपद्रववारिणीं
नवदुर्गां महाकालीं ब्रह्मविष्णुशिवात्मिकां
त्रिकालज्ञानसम्पन्नां नमामि भुवनेश्वरीम्।
लक्ष्मीं क्षीरसमुद्रराजतनयां श्रीरङ्गधामेश्वरीं काशीभूतसमस्तदेववनितां लोकैकदीपाङ्कुरां
சமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் பூத சமஸ்தவலிதாம் லோகைக தீபாங்குராம்
श्रीमन्मन्दकटाक्षलब्धविभव ब्रह्मेन्द्रगङ्गाधरां त्वां त्रैलोक्यकुटुम्बिनीं सरसितां वन्दे मुकुन्दप्रियाम्।
கங்காதராம் முகுந்த பிரியாம்.
मातर।
நடந்தே தான் போகணும், ஏன்னா எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. கொஞ்சம் தூரம் போனா ஸ்ரீ ராம் மந்திர். ராம் மந்திர், ராமர் வந்து இந்த இடத்துல ராமர் சீதையோட லக்ஷ்மணனோடு பரதசத்ருக்னோடு இருந்ததாக ஒரு ஐதீகம். அதற்கு முன்னாடி அந்த இடம் விக்ரமாதித்தன் அரசாண்ட அரசவையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. விக்ரமாதித்தனுக்கு 32 பதுமைகள் கேள்வி கேட்டு அந்த 32 பதுமைகளுக்கும் அவன் பதில் சொல்லிட்டு அவனுடைய ராஜ்யத்தை முடிச்சுன்னு மேல கிளம்பினதுக்கு அப்புறமா, அதற்கப்புறமா ராஜா, அதாவது ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீதேவியோட அந்த இடத்திற்கு வந்து அனுகிரகம் பண்ணினதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அது ஸ்ரீராம் டெம்பிள். அதை முடிச்சுட்டு அப்படியே இறங்கி வந்தோம்னா அது கொஞ்சம் சின்ன மலை மாதிரி இருக்கு இல்லையா, அதை முடிச்சுட்டு கீழே இறங்கினா பசுபதிநாத் டெம்பிள். பசுபதிநாத் அப்படிங்கிறது 12 ஜோதிர்லிங்கத்துல ஒண்ணு. நேபாளிலேயே ரொம்ப விசேஷமா சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா பசுபதிநாத் டெம்பிள். 12 ஜோதிர்லிங்கங்கள்ல ஒன்றாக விளங்கக்கூடிய இடம் பசுபதிநாத். அந்த பசுபதிநாத் டெம்பிள் கொஞ்சம் கிரௌடடா இருக்கு ரொம்ப. ஏன்னா நேபால் பூராத்துக்கும் அது விசேஷமா சொல்லக்கூடிய இடம்ங்கிறதுனால. இன்னொன்னு என்னன்னா, அங்க சிவன் வந்து லிங்க வடிவில் இல்லாம சிவனாக காட்சியளிக்கிறார். பஞ்ச முகங்களோட சிவனாக காட்சியளிக்கிறார். அந்த இடத்திற்கு நாங்க போச்ச நிறைய கும்பல் இருந்ததுனால வேற ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம். இருந்தாலும் எதிர வந்தவா மற்றவளுடைய தயவுனால கொஞ்சம் சங்கல்பம் பண்ணிட்டு சங்கல்பத்தை முடிச்சு, ஏன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த நதி தீரத்துக்கு போனாலும் சங்கல்பம் பண்ணிட்டு தீர்த்தமாடுறது, சங்கல்பம் பண்ணிட்டு பெருமாளை சேவிக்கிறது அப்படிங்கிறது உத்தமமான ஒண்ணு. அதனால சங்கல்பத்தை முடிச்சுட்டு பெருமாளை சேவை எடுத்து போனோம். எங்களுடைய அதிர்ஷ்டம் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணா அதனால கொஞ்சம் கிட்டக சேவிக்கிறதுக்கு ஒரு அருமையான இது இருந்தது. சிவனை தரிசனம் பண்ணினோம், பசுபதிநாதரை. பசுபதிநாத் தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரைச்சு அந்த இடத்துல பிரத்யங்கரா தேவி இருக்கா. பிரத்யங்கரா தேவியினுடைய சிலை இருக்கு. அவளுடைய அருளை வாங்கிட்டு கீழே நவகிரகங்கள் வந்து தரையிலேயே அமைக்கப்பட்டிருக்கு. அதை ஃபென்சிங் போட்டு வச்சிருக்கா. அதையும் கட்டாயம் அந்த நவகிரகத்தையும் வேண்டிட்டு வாங்கும். வெளியில வர்ற இடத்துல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது ஆதிசங்கர் பகவத் பாதால் தன்னுடைய சிஷ்யர்களோட வந்து இருந்து பகவானை பூஜித்த இடம் அப்படிங்கிறதால சொல்லப்படுகிறது. ஆதிசங்கருடைய சிலையும் அவருடைய சிஷ்யாரோட சேர்ந்து இருக்கக்கூடியதாக ஒரு மண்டபம் அமைஞ்சிருக்கு, அற்புதமா இருக்கு. அதையும் ஆதிசங்கரையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா போட்டோ எடுத்துக்கலாம். வேற எங்கேயும் போட்டோ எடுக்கிறது அனுமதி கிடையாது. தப்பி தவிர நம்ம எடுக்கக்கூடாத இடத்துல போட்டோ எடுத்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட இந்த கேமராவோ இல்லை செல்போனோ திரும்பி வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பசுபதிநாத் டெம்பிளை முடிச்சோம். மனசு ரொம்ப திருப்தியா இருந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் நினைச்சுன்னு உள்ள போச்சு 2-3 மணி நேரத்துக்கு மேலே ஆகலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். எங்களுடைய அதிர்ஷ்டம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாகவே தரிசனம் முடிச்சுட்டு வெளியில வந்தோம். அங்கேயும் நம்ம இந்த டோக்கன் கொடுத்து வாங்குறது, செருப்பு மற்றதோ இருக்கு. முடிச்சுட்டு வந்தோம்னா பக்கத்துல நிறைய கடைகள் இருக்கு. அங்கேயும் சாலிகிராமமோ மணிகளோ மாலைகளோ முத்துக்களோ சிவலிங்கங்களோ அதனுடைய சிவனுடைய ருத்ராட்சமோ மாலைகளோ நிறைய கிடைக்கிறது. வேண்டியதை வேண்டிய அளவுக்கு வாங்கிக்கலாம். எல்லா இடத்துலையுமே ஒன்னே ஒன்று என்ன, பேரம் பேசணும். கவலைப்படாம பேரம் பேசி வாங்குறதுக்கு ரெடியா இருக்கணும். பல பேருக்கு அங்கே தமிழ் தெரிஞ்சிருக்கு. நாம பாட்டு தமிழ் எதையாவது சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நிறைய தமிழ் பேசுறவ தமிழ் தெரிஞ்சவ அங்க இருக்கா. ஏன்னா அது வந்து ஒரு இந்த இடம் அப்படிங்கிறதுனால தமிழ் தெரிஞ்சவன் நிறைய இருக்கா. அதை முடிச்சுட்டு வந்தோம். நேர அதை முடிச்சுன்னு வெளியில வந்தா வாக்கபிள் தானே, ஹோட்டல் நாராயணா வந்தோம். திருப்தியா மதிய உணவு உண்டு. ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துன்னுட்டு அதற்கப்புறமா திரும்பி வேன்ல கிளம்பி 2 வேன் வச்சுட்டு கிளம்பி ஒரு 2-3 இடங்கள் பார்த்துட்டு வரலான்னு போனோம். அதுல போனதுல முதல்ல பார்த்த இடம் இஸ்கான் டெம்பிள். இஸ்கான் டெம்பிள் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் உள்ளுக்குள்ள இன்டீரியர். ஆனா வெளியில வரச்சே இது ஒரு அந்த கண்டகி நதியினுடைய வேற ஒரு நதியினுடைய கரையில அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப அருமையா டெவலப் பண்ணி வச்சிருக்கா. மரங்களோட அந்த நதி தூரத்துல 2-3 பிரிட்ஜு மாதிரி கட்டி அந்த பக்கம் சில சில பிம்பங்களை ஏற்படுத்தி ரொம்ப நல்லா இருக்கு அந்த இடம். அது அந்த இடத்துல நாங்க போச்சு ஒருத்தர் உபன்யாசம் பண்ணிட்டு இருந்தார். இஸ்கான்ல ராதே கிருஷ்ணாவனுடைய அருளை பெற்று வெளியில வந்தோம். நிறைய ஆஸ் யூஷுவல் அந்த பெயிண்டிங்ஸு அந்த இதெல்லாமே இஸ்கான் டெம்பிள் இருக்கிற அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. வெளியில வர இடத்துல ஒரு ஷிவ்ஜி மாதிரி உள்ளுக்குள்ள வச்சிருந்தா ஒரு குகையில, அதாவது இமயமலையில ஷிவ்ஜி இருக்கிற இடம் ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு இடம். அதை முடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி நேர நாங்க வந்தது ஜலநாராயண டெம்பிள். நேபால் போனாலே எல்லாரும் கேட்கக்கூடியது என்னன்னா பசுபதிநாத் பார்த்தேளா ஜலநாராயண பார்த்தேளா, அதுதான் கேட்பா. அதனால ஜலநாராயணன் வந்தோம். வெளியிலேயே வேனை நிறுத்திட்டு ஒரு சின்ன கொஞ்சம் தூரம் போகும்போது அந்த ஜலநாராயணனை உள்ளுக்குள்ளே they are not allowing camera, photo எடுக்கிறது அலோவ் பண்ணல. வெளியிலேருந்து எடுத்துக்கிறவா எடுத்துக்கலாம், வெளியில வந்து போட்டோ எடுத்துக்கிறா. அந்த ஜலநாராயணன் தண்ணிக்கு ஒரு புஷ்கரணி மேலே படுத்துன்னு இருக்கார் நாராயணன்.
நாராயண தரிசனம் பண்ணி பிரதட்சணம் வந்து தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்தோம். அங்கேயும் சின்ன சின்ன கடைகள் இருக்கு, வாங்குறவா பொருள்கள் வாங்குறதுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ கடைகள் இருக்கு. அந்த கடைகளையும் பார்த்துட்டு அடுத்ததாக நாங்க போன இடம் வந்து சக்தி பீடம். எப்படி இந்த இடத்துல சொன்னமோ அந்த மாதிரி சக்தி பீடம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சக்தி பீடத்தை ஜோதிர்லிங்கங்கள்ல ஒண்ணு பசுபதிநாத் டெம்பிள் அப்படிங்கிற மாதிரி இந்த சக்தி பீடமும் ஆற்றங்கரைக்கு இந்த பக்கம் இருக்கு. பசுபதிநாத் டெம்பிள் இந்த நதியினுடைய அந்த கரையில இருக்கு. இந்த கரையில இருக்கிறது சக்தி பீடம். சக்தி பீடம் அது வந்து அங்கேயும் சக்தி பீடத்திலையும் போட்டோ எடுக்கிறது அளவு கிடையாது. கிரகேஸ்வரி மந்திர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 10 ஸ்டெப்ஸ் மேல போய் சக்தி பீடத்தை ரொம்ப சக்தியினுடைய சக்தியை அனுபவிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப ஓல்டு டெம்பிள். விட்டு கிளம்பி நாங்கள் நேபாளை விட்டு கிளம்புறதுக்காக அந்த ஈவினிங் சில பேர் என்ன பண்ணினான்னா, நாங்கள் வந்து பஸ்லேயே வரோம் அப்படின்னு சில பேர் முடிவெடுத்தா. ஆனாலும் வர்ற களைப்பு பொகாரா டு நேபால் வர்ற போது என்ன அதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் தான். அதில் 80 கிலோமீட்டர் வந்து வெறும் மலை தானே, இமயமலை தானே. இமயமலை மட்டுமல்லாது அந்த மலையில பெரும்பகுதியான இடங்கள் மணற்பாங்கான இடங்கள் தான், மலை கற்களால இல்லை, மணற்பாங்கான இடங்கள்ன்றதுனால மழை அதிகமாக பெஞ்சதுன்னா மலை சரிவுகள் அதிகமாக இருக்கு. அப்பப்போ அதை ரினோவேட் பண்ணிகிட்டே இருக்கா, அடிக்கடி இதை கிளீன் பண்ணிட்டே எடுத்து போட்டுட்டே இருக்கா. அது தவிர இந்த பொக்காராலேருந்து 80 கிலோமீட்டர் வந்ததுக்கு அப்புறமா நேபால் வந்து, நேபாளில் காத்மாண்டு அப்படிங்கிறது மெயின் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு வர வேண்டிய இந்த பிசினஸ் ட்ரக்ஸ் எல்லாமே லாரிகள் எல்லாம் ஒரே ரோடு தான் இருக்கு வந்துட்டு திரும்புறதுக்கு. அதனால நிறைய டிராஃபிக் அதிகமாக இருக்கிறதுனால வரச்சவே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் ஆனதுனால 8-9 மணி நேரம் ஆயிடுது. அதனால பல பேர் திரும்பி நம்ம போச்சு ஃப்ளைட்ல போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த இடத்துல இருந்து ஃப்ளைட்ல நேபால் காத்மாண்டுலேருந்து ஜனக்புரிக்கு வந்தோம். இந்த ஜனக்புரி வந்தது, அந்த ஃப்ளைட்டு பயணம், அதையெல்லாம் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.